என் பகைவரை விசாரிப்பவர். Praise the Lord. தீமை செய்வோர் வேர் அறுக்கப்படுவர். ஆண்டவருக்காக காத்திருப்போரே நிலத்தை உடைமையாக்கி கொள்வர். இன்னும் சிறிது காலம்தான், பிறகு பொல்லார் இரார். அவர்கள் இருந்த இடத்தில் நீ அவர்களை தேடினால் அவர்கள் அங்கே இரார். திருப்பாடல் 38:9 மற்றும் 10. நீங்கள் எப்பொழுதாவது இவ்வாறு நினைத்ததுண்டா? நான் அவங்களுக்கு நல்லதானே செஞ்சேன், பண கஷ்டத்தில் இருந்தபோது கூட ஓடி போய் உதவி செஞ்சேனே, சுகமில்லாமல் இருந்தாங்க, எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறது போல் அவங்கள பார்த்துக்கிட்டேனே, பின் ஏன் அவர்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு என் முதுகில் குத்துறாங்க, என்னை பற்றி ஏன் தவறாக பேசி என் பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். அன்பானவர்களே, அவர்கள் உங்களுக்கு இழைத்த துரோகத்தின் வலியை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர்கள் எந்த கவலையும் இன்றி சந்தோஷமாக இருக்கிறார்கள். மேலும் வாழ்விலும் உங்களை விட எல்லா வகையிலும் வளர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கலாம். எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்பீங்க, ஆண்டவரே ஏன்பா இவ்வளோ தூரம் என்னை காயப்படுத்திட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க, ஆனால் உங்களுடைய பிள்ளையாகி எனக்கு அவங்க எவ்வளோ துரோகம் செஞ்சுருக்கிறாங்க, அந்த துரோகம் உங்களுக்கு தெரியலையாப்பா அப்படின்னு நீங்கள் எத்தனையோ முறை ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கலாம். அன்பானவர்களே, எதுவும் ஆண்டவருடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் நாம் வைத்து கொள்ளுவோம். அதுவும் உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுகிறான், சக்கரியா 2:8 என்று சொல்லும் ஆண்டவர் அவரது புனித இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரது பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு துன்பம் தருபவர்களை சும்மா விட்டு விடுவாரா என்ன? ஆம், எத்தனை முறை அவர்கள் நம்மிடமும் நம்மை குறித்து பேசிய கடும் சொற்களையும் துரோகம் பண்ணின செயல்களையும் நினைச்சு நினைச்சு மனம் புழுங்கி இருப்போம். ராத்திரியில கண்ணீரால நம்ம தலையை நினைச்சிருப்போம். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நினைக்கவே கூடாதுன்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப நம் மனதில் இவை ரீப்ளே ஆகிக்கொண்டே இருக்கிறதே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்வோம், ஆண்டவர் நம் மனக்குமுறலை நம் கண்ணீரை காணாதவர் அல்ல. மாறாக அவர் நம்மை துன்பப்படுத்துபவர்களை தன் பாணியில் கையாளும் ஆண்டவர். தம் மக்கள் இஸ்ரவேலரை துன்பப்படுத்திய எகிப்தியரை எவ்வளவு வாதைகளினால் வதைத்தார் என்பதை நாம் விடுதலை பயணத்தில் காண்கின்றோம். அதே போல நமது துன்பங்களிலும் அவர் நமக்கென்று ஒரு மகா பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, அனைத்தையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எதுவும் அவரது நீதியின் பார்வையிலிருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நாம் மறக்கவே கூடாது. ஆம், வலியும் வேதனையும் நமது வலியும் வேதனையும் அவருக்கு நன்றாக தெரியும். ஆபிரகாமாலும் சாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஆகாரின் கண்ணீரை கண்ட ஆண்டவர் தொடக்க நூல் 21 இன்று நமது கண்ணீரையும் கண்டு நமக்காக வாதாடுவார். ஏனென்றால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அநீதியை தண்டிக்காமல் ஒரு காலும் விடமாட்டார். ஏனென்றால் பழி வாங்குதல் எனக்குரியது என வாக்குரைத்த நம் ஆண்டவர் நமக்கு தீங்கிழைத்தவர்களின் செயல்களுக்காக அவர்களை நிச்சயம் விசாரிப்பார். அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், நமக்கு தான் எந்த கஷ்டமும் வரலையே, அப்படின்னா நான் எந்த தப்பும் செய்யலன்னு தானே அர்த்தம் என்று தங்களை தாங்களே நியாயப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு தெரியாது ஆண்டவர் அவரின் நேரத்திற்காக பொறுத்து கொண்டிருக்கிறார் என்று. ஆம், யோசேப்பின் வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக வருடங்களாக அவரை மறந்துவிட்டது போல தெரிந்தாலும் அவர் திரை மறைவிற்கு பின்னிருந்து அவருக்காக பெரிய உயர்வை ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்ததை நாம் தொடக்க நூலில் பார்க்கின்றோம். அவரை குழியில் தூக்கி போட்ட அவரது சகோதரர்களே அவரிடம் மண்டியிட்டு உணவு கேட்க வேண்டிய நிலைக்கு சகோதரர்களை அவர் கீழே தள்ளினார். ஆனால் அவர்கள் துன்பப்படுத்திய யோசேப்பை நினைத்தே பார்த்திராத வகையில் உயர்த்தினார். நமக்கு ஆண்டவர் செய்யும் நன்மைகளை கண்டு, அவர் அளிக்கும் உயர்வை கண்டு, அந்தஸ்தை கண்டு நம்மை துன்பப்படுத்தினவர்கள் நிச்சயம் ஒரு நாள் நம்மிடம் வருவார்கள், வந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நமக்காக வழக்காடுபவர் நம் ஆண்டவர். இதற்கு தேவை ஒன்றே ஒன்றுதான் அன்பானவர்களே, பொறுமையும் மன்னிப்பும். அவர்கள் செய்த காரியங்களுக்காக அவர்களை நாம் பழிவாங்கும் முயற்சியில் ஈடுபடாமல் நமக்காக வழக்காடும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரிடம் அவர்களை ஒப்படைத்து விடுவோம். நமக்காக வழக்காடும் நீதிபரர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கும் ஃபீஸ் என்ன தெரியுமா? மன்னிப்பு மட்டும்தான். ஆம், நம் பகைவரை நாம் மன்னிப்போம். விண்ணக நீதிபதி நமக்குரிய நீதியை நிச்சயம் நிச்சயம் பெற்று தருவார், சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். எங்கள் நீதிபரரே, எங்களை வேதனைப்படுத்தும் மக்களை மன்னித்து உமது கரத்தில் கொடுத்துவிட்டு உமது முடிவிற்காக பொறுமையோடு காத்திருக்கின்றோம். நீ உமக்குரிய நேரத்தில் எங்களுக்கு நியாயம் செய்யப்போவதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆமென்.